நேசிப்பாயா மூவியோட ஆடியோ ரைட்ஸை டி சீரிஸ் வாங்கிட்டதா மூவி டீம் அஃபீஸில் சொல்லிட்டாங்க நண்பா. மூவி நம்ம சீக்கிரமாக தேட்டர்ஸில் எதிர்பார்க்கலாம். Meiyazhagan மூவியோட ட்ரைலர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க நண்பா. ட்ரைலர் பார்க்கும்போது ஒரு ஃபீல் குட் எமோஷனல் மூவியாக ரெடியாக இருக்குன்னு தெரியுது. மூவிக்கு சென்சாரில் you certificate கொடுத்துருக்காதா ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு நண்பா. மூவியோட run time two hours fifty seven minutes news கிடைச்சிருக்கு. ரன் டைம் கொஞ்சம் ஓவராக தான் தெரியுது. மூவி டீம் எப்படி இதை ஹேண்டில் பண்ணுறாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். சூர்யாவோட ஃபார்ட்டி ஃபைவ் மூவியை நம்ம ஆர்ஜே பாலாஜி டைரக்ட் பண்ண போகிறத ஒரு வைரல் நியூஸ் போயிட்டு இருக்கு நண்பா. வாடி வாசலுக்கு முன்னாடி இந்த மூவியோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்களாம். இந்த கதை நம்ம தளபதி விஜய்க்கு சொன்ன கதையா இருக்குன்னு ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம சீக்கிரமா எதிர்பார்க்கலாம் நண்பா. மிர்ச்சி சிவாவோட சுமோ மூவியை அக்டோபர்ல ரிலீஸ் பண்ண போறதா மூவி டீம் அஃபீஸ்ல சொல்லிட்டாங்க நண்பா. ஹிட்லர் மூவியோட ஜோக்கர் தீம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க நண்பா. மூவி செப்டம்பர் டுவெண்ட்டி செவன் தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகும். முரா மூவியோட டைட்டில் சாங் வெனஸ்டே சிக்ஸ் பிஎம்க்கு ரிலீஸ் பண்ண போறதா அஃபீஸ்ல சொல்லிட்டாங்க நண்பா. பவன் கல்யாணோட ஹரஹர வீரமாலு மூவியை March twenty eight two thousand twenty ஃபைவ்க்கு தேட்டர்ஸ்ல ரிலீஸ் பண்ண போறதா மூவி டீம் அஃபீஸ்ல சொல்லிட்டாங்க நண்பா. கோட் மூவில இருந்து மட்ட வீடியோ சாங் ரிலீஸ் பண்ணிட்டாங்க நண்பா. நம்ம சேனல் டெய்லி அப்டேட்ஸ் ரெகுலரா வரும் நண்பா. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.